140 கோடி பேரை ஒரே நாள்ல ஒரே நேரத்துல வச்சு செய்யக்கூடிய ஒரே ஒரு நாள், ஓட்டு போடுற நாள் இல்ல, ஓட்டை என்ற நாள், ஜூன் நாள். அந்த நாள் இந்த நாள் எல்லாரும் பயங்கரமா போயிட்டு இருக்காங்க. முதல்ல மேல என்ன இதுன்னா, ராகுல் வந்து ரேபலியில இப்போ இது லீடிங்ல போயிட்டு இருக்காப்புல. அப்புறம் இது வரைக்கும் நமக்கு இந்த தனிப்பெரும் தலைவர்னு நம்ம கிட்ட தடவிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவரு போட்டி போட்டு முதல் ரவுண்ட்ல முந்தினாரு, அதுக்கப்புறம் 2, 3ல வந்து பின்னாடி போனாரு. இப்ப மறுபடியும் முன்னாடி கிட்டத்தட்ட இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல வந்து ஒரு 700 வாக்கு வித்தியாசத்துல ஆளு நல்ல லீடிங்ல போயிட்டு இருக்காப்புல. நீங்களே ஸ்மிருதி இரானி அக்கா அவுட்டு, ஐயா அமித்ஷா வந்து மேல வந்துகிட்டு இருக்காப்புல. ஆல்மோஸ்ட் இப்ப இருக்கிற லெவலுக்கு ஒரு 300 தொகுதி வந்து பாஜக கூட்டணி லீடிங்ல இருக்கு, ஒரு 220 தொகுதி காங்கிரஸ் கூட்டணியில லீடிங் இருக்கு. இதுதான் இப்போதைக்கு வந்துருச்சு. இது அத்தை விட்டுக்கப்பா, நமக்கு தமிழ்நாடு தான் முக்கியம். எங்க யாரு அதை இங்க ஒரு எம்பி வந்தாலே அங்க வந்து என்டையர் கண்ட்ரியே பிடிச்ச மாதிரி சந்தோஷப்படுவாங்க அந்த அளவுக்கு. பட் அதுக்கு இங்க வாய்ப்பு இருக்கா இல்ல அப்படின்னு மொட்டையா சொல்லிட முடியாது, இருக்கு அப்படின்னு ஸ்ட்ராங்காகவும் சொல்ல முடியாது. இங்க இவங்க போட்டி போற இந்த தலைமையில, இந்திய தலைமையில தமிழ்நாட்டுல போடுறாங்க இல்லையா, இதுல தலைவரை தவிர மத்த ஒரு 3 பேருக்கு பிரகாசமா வாய்ப்பு இருக்கு. ஐயா annamalai அண்ணா கோயம்புத்தூர்ல ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எல்லாரும் ரொம்ப கான்பிடண்டா இருந்தாங்க. பட் ஆனா annamalai அண்ணா கோயம்புத்தூர்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. இன்ஃபேக்ட் அவர் வந்து 2, 3க்கே போட்டி போடுற மாதிரி தான் இருக்கும், அதனால ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அது எப்படி வருதோ இல்லையோ, ஆனா அந்த அவங்களோட பேச்சுல நமக்கும் ஓரளவுக்கு வந்து கான்பிடன்ட் இருக்கு. இப்ப அது இல்லாம பேலன்ஸ் ஒரு 3 பேர் தான். அந்த 3 பேர்ல யாராச்சும் ஒருத்தர் ஒரு வேளை ஜெயிச்சிருவாங்களோ, அந்த 3 பேர்ல ரொம்ப முதல்ல 3 பேர் யாருன்ற சொல்லிடுறேன். நயினார் நாகேந்திரன் அண்ணன், எல்முருகன் அண்ணன், அப்புறம் tamilisai soundarajan அக்கா. இதுல ரொம்ப லீஸ்ட்ல இருக்கிறது tamilisai soundarajan அக்கா. அவங்க ஏன் வந்து வர முடியாது அப்படின்னா, அதான் ஏன் கஷ்டமா இருக்கும் வர்றதுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். வர முடியாதுன்னு சொல்ல ஏன் கஷ்டமா இருக்கா, அவங்க இங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ரெண்டாவது அந்த ஏரியால அவங்க அதிகமா அந்த அளவுக்கு வந்து உண்மையில அது ஆள தெரியுமே தவிர அவங்களுக்கு நம்ம போடணும்னு எவனும் ஆர்வமெல்லாம் கிடையாது. அதனால tamilisai soundarajan அக்கா கொஞ்சம் கஷ்டம் தான். மேல 2 பேருக்கு பயங்கர பிரகாசமா இருக்கு. ஒண்ணு விஜய பிரபாகரன் கேப்டன் பையன், அவருக்கு விருதுநகர் தொகுதியில மேபி அதாவது ராதிகா சரத்குமாரை வச்சு அவர் ஒட்டு வைக்கிறோம் அந்த அளவுக்கு வந்து ஏற்கனவே மாணிக் தாகூர் இருக்காப்புல, அவர் சிட்டிங் எம்பி. அதுல பாருங்க விஜய பிரபாகரன் மேபி அதாவது இந்த எலெக்ஷன்ல எல்லாம் ஒண்ணு சேர்ந்து விஜய பிரபாகரனுக்கு கை கொடுத்து மேல தூக்கி விடலாம். அதுக்கான வாய்ப்புகள் 50-50 இருக்கு. அப்புறம் அந்த 75% கஷ்டம். திருநெல்வேலியில 75% வாய்ப்பு இருக்குப்பா. நயினார் அண்ணன் மனுஷன் ஓன் கிரவுண்டு வேற, எல்லாருக்கும் பரிச்சயமானவர், ஆல்ரெடி எம்எல்ஏ, நல்ல பேரு. அதனால மேபி அதுக்கான வாய்ப்புகள் அங்கே இருக்கு. ஸோ இந்த 3 பேர் தான். இந்த 3 பேருமே வந்து ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு போட்டோம்னா நயினார் அண்ணன் தமிழ்நாட்டில் இந்த 3 பேருக்கு ஏதோ ஒரு இடத்துல வாய்ப்பு இருக்கு ஜெயிக்கிறதுக்கு. பட் இதை தாண்டி ஆனால் இதுவும் வரலாம், இதுக்கு மேலேயும் வரலாம், சொல்ல முடியாது. திடீர்னு நம்ம சொன்னோமே, நம்மளாம் நினச்சிட்டு இருந்தோமே கோயம்புத்தூர்ல அவர் வரவே மாட்டார்னு. மேபி அவர் குபுக்குன்னு வந்து முன்னாடி நின்று இங்கே பார்த்தியா நான் ஜெயிச்சுட்டேன் அப்படின்னு கூட அவர் சொல்லலாம். என்ன நடக்குது அப்படின்றத சாயங்காலம் பார்த்தோம்.